உங்கள் குழந்தைக்கு தினமும் பிஸ்கெட் வாங்கி கொடுக்குறீங்களா? குழந்தைங்க ரொம்ப லைக் பண்ணி பிஸ்கெட் சாப்பிட்றாங்களா? அது டேஸ்ட்டை மட்டும் கொடுக்குதுங்களா? இல்லைங்க, உடம்புக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக விஷத்தையும் தான் அது கிரியேட் பண்ணுது. வணக்கம் நண்பர்களே, நான் விஜி ராஜா. பொதுவாக நம்ம வீட்டில் எல்லாருமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பிஸ்கெட் அப்படிங்கிறது டெய்லி சாப்பிடக்கூடிய ஒரு பொருளாக மாறிட்டு வருதுங்க. பிஸ்கெட் சாப்பிட்றத நினைக்கும் போதே குழந்தைங்களுக்குள்ள ஒரு உற்சாகமோ சந்தோஷமோ கிரியேட் ஆகுறதா சொல்கிறாங்க. ஆனால் அந்த பிஸ்கெட் நம்ம டெய்லி ரெகுலராக கன்சியூம் பண்ணுறதுனால உடம்புக்குள்ள நல்ல மாற்றங்கள் நடக்குதா இல்லை தேவையில்லாத மாற்றங்கள் நடக்குதா அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன் குழந்தைங்களுக்கு வந்து அவ்வளோ பிஸ்கெட்ஸ் பிடிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். க்ரீமெல்லாம் வச்சு வரும் பொழுது இதெல்லாம் ஒன்றா சேர்றதுனால அந்த குழந்தைங்களுக்கு அது திரும்ப திரும்ப சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு உணர்வை அது ஏற்படுத்துகிறதா சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அது ரொம்ப ஈஸியாக அவைலபிளாக பக்கத்து கடைகளில் கூட போய் ஒரு பத்து ரூபா கொடுத்து நம்ம பிஸ்கெட் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால நம்ம அதிகமாக அந்த பொருளை வாங்கி குழந்தைங்களுக்கு டெய்லி ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விடுற பழக்கத்தை நாம தான் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ ரெகுலராகவே பெரியவங்களாக இருக்கட்டும் இல்லை குழந்தைங்களா இருக்கட்டும் பிஸ்கெட் சாப்பிட்றதுனால உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் என்ன பிரச்சனை வருதுன்றதை பார்க்கலாம். முதல்ல உடல் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோன்னா, ரத்தத்தில் சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் உடல் பருமன், டயாபெட்டிக் போன்ற நோய்கள் வர்றதுக்கும் இந்த பிஸ்கெட்டு தான் காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், டிரான்ஸ்ஃபேட்டும் பாம் ஆயிலும் அதில் அதிகமாக இருக்கிறதுனால கெட்ட கொலஸ்ட்ரால் உடம்புக்குள்ளே உருவாகிறதுக்கும் இதயம் சார்ந்த நோய்கள் வர்றதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி குழந்தைங்களுக்கு குறைஞ்சு போகிறதுக்கும் இது ஒரு ரீசனாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மூணாவது விஷயம், அதில் இருக்கக்கூடிய ப்ரிசர்வேட்டிவ்ஸும் கலர்ஸும் குழந்தைங்களுக்கு ஈஸியாக அலர்ஜி வர்றதுக்கும் ஹைப்பர் ஆக்டிவாக ஒரு இடத்துல வந்து உட்காராமல் துரு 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 துருன்னு இருக்கிறதுக்கும் ஈவன் கான்சன்ட்ரேஷன் ப்ராப்ளம் வர்றதுக்கும் கூட இந்த பிஸ்கெட் காரணமாக இருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. நாலாவது விஷயம், இதில் வந்து எந்த விதமான சத்து பொருட்களும் இல்லாததுனால உடம்புக்குள்ள எந்த விதமான நன்மைகளும் இதனால் நடைபெறாது. இதெல்லாம் உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள். ஸோ மன ரீதியான பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பிஸ்கெட்டில் இருக்கக்கூடிய சர்க்கரை உடனே அவங்க பிரெயினில் இருக்க டோப்பமைனை செக்ரேட் பண்ணுங்க. இதனால் குழந்தைங்களுக்கு வந்து இமீடியட்டான ஒரு ஹாப்பினஸ் க்ரியேட் ஆகும். இந்த ஹாப்பினஸ் வந்து அவங்களுக்கு திரும்ப திரும்ப வேணுங்கிறதுனால நிறைய பேக்கெட் பேக்கெட்டாக கூட பிஸ்கெட் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. சாப்பிடக்கூடிய சாப்பாடை அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கிப் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆக்சுவலாக இது ஒரு சின்ன அடிக்ஷன் மாதிரி தான். இந்த அடிக்ஷனால் அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் குறைய ஆரம்பிக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட எரிச்சலாக கோவமாக பேச ஆரம்பிப்பாங்க.
ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்னா, பாக்கெட்டில் வரக்கூடிய ஸ்நாக்ஸ் எல்லாமே கிட்ஸுக்கு வந்து லேர்னிங் அண்ட் அட்டென்ஷன் டிஃபிகல்ட்டிஸ் அதிகமாக உருவாக்குறதுக்கு காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் பிஸ்கெட் சாப்பிட்றது, போர் அடித்தா பிஸ்கெட் சாப்பிட்றது. ஸோ அதுவே அவங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு கம்ஃபர்டான ஒரு ஃபுட்டாக மாற ஆரம்பிச்சிருங்க. செல்ஃப் கண்ட்ரோல் டெவலப் ஆகாமல் இமோஷ்னலாக இம்பேலன்ஸ் வந்து அதிகமாக குழந்தைங்களுக்குள்ளே உருவாகும். ஸோ இறுதியாக பிஸ்கெட் வந்து ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் மாதிரி தோணுனா கூட அது மெல்ல மெல்ல குழந்தையோட பழக்கத்தையும் மனநிலையையும் மாற்றி விடக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக தாங்க இருக்குது. அதனால் சின்ன வயசில் பெற்றோராகிய நாம் குழந்தைங்களுக்கு தரமான உணவு பழக்கத்தை ஏற்படுத்த.